குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். இப்ப பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது என்பது ஒரு நிழல் கிரகம். இந்த நிழல் கிரகம் எப்பொழுதுமே பின்னோக்கி செல்லக்கூடியது. எல்லா கிரகங்களும் மேஷத்திலிருந்து நகர்ந்து இப்படி வரும். ஆனா இது மீனத்திலிருந்து பின்னோக்கி வரக்கூடிய கிரகங்கள் நிழல் கிரகங்கள் ராகு கேது. இதனுடைய பெயர்ச்சி நான் சுருக்கமாக பேசிடுறேன். ஏன்னா நிறைய பேர் நிறைய விஷயத்த போட்டுட்டு இருக்காங்க. நமக்கு என்ன தேவை? இந்த ராகு கேதுவால நன்மையா தீமையா என்ன நடக்கும், அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம், அதுதான் நமக்கு தேவை. இப்போ ராகு எங்க இருக்கார்? மேஷத்தில் இருக்கார். சரி, எப்போ பெயர்ச்சி? இப்ப ரெண்டு விதம் இருக்கு. திருக்கணிதம் இருக்கு, வாக்கியப்படி இருக்கு. இப்ப திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் பதிமூணாம் தேதி அக்டோபர் மாதம் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திங்கட்கிழமை மாலை நான்கு மணி நாற்பது நிமிடத்துக்கு ராகு பகவான் மேஷ ராசியிலிருந்து மீன ராசிக்கும், கேது பகவான் துலா ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும் செல்கிறார். இது திருக்கணித பஞ்சாங்கப்படி. நான் இப்ப சொல்ல போறதும் திருக்கணித பஞ்சாங்கப்படி தான். வாக்கியப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஐப்பசி இருபத்தி ஒன்று ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தெட்டு நிமிடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஆனால் இப்போ எல்லாமே வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் நடந்துட்டுருக்கு. ஒரு சில விஷயத்துக்கு வாக்கியப்படி செய்வாங்க. கோவில் அனுஷ்டானங்கள் எல்லாம் வாக்கியப்படி தான் செய்வாங்க. அதனால் நம்ம இப்போ பார்க்க போகிறது திருக்கணித பஞ்சாங்கப்படி தான். இந்த பெயர்ச்சியானது மேஷ ராசியில் பயணம் செய்யும் ராகு மீன ராசிக்கும், துலாம் ராசியில் பயணம் செய்யும் கேது பகவான் கன்னி ராசிக்கும் இடப்பெயர்ச்சி. இந்த ராகு யார் வீட்டுக்கு செல்கிறார்? குரு பகவானுடைய வீட்டிற்கு செல்கிறார். கேது புத பகவானுடைய வீட்டிற்கு செல்கிறார். அப்போ குரு பகவானுடைய அருளை தான் இந்த ராகு கொடுப்பார். புதனுடைய வீட்டில் கேது செல்வதால் புதனுடைய பலனை தான் இந்த கேது பகவான் தருவார்.
அப்படி இருக்கும்போது இந்த அக்டோபர் மாதத்தில் நிகழப்போகும் நிலையில் குருவாக இந்த ராகு செயல்பட போகிறார். புதனாக செயல்பட போகும் கேதுவினால் விபரீத ராஜயோகம் பெறும் ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்க்கலாம். தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களே, ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டிலிருந்து நான்காம் வீட்டிற்கு சுகஸ்தானத்திற்கு வரப்போகிறார். சுகஸ்தானமான ராகு வீடு மனை யோகத்தை தரப்போகிறார். குரு வீட்டிற்கு வந்திருக்கிறார். சுக்கிரன் அங்கு உச்சம். சொத்து விவகாரங்களில் இருந்து வந்த பிரச்சனைகளை சுமூகமாக பேசி தீர்ப்பீர்கள். உங்கள் ராசிக்கு பதினோராம் வீட்டில் பயணம் செய்யும் போது பகவான், அதாவது கேது பகவான், ஐப்பசி மாதம் முதல் உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டிற்கு வரப்போவதால் வேலை, தொழிலில் புதிய முயற்சி இதிலெல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். உறவினர்களிடையே ஏற்பட்ட சண்டை சச்சரவுகளெல்லாம் நீங்கி அன்பு பாராட்டுவார்கள். வேலை சுமை அதிகரித்தாலும் புதிய அனுபவங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள்லாம் தேடி வரும். மூத்த சகோதரருடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள்லாம் விலகும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளித்து லாபத்தை பெருக்குவீர்கள். உறவினர்கள் மத்தியில உங்கள் மதிப்பு உயரும். இதுவரைக்கும் மதிப்பு மரியாதையெல்லாம் இழந்தவர்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் வரும். நான்காம் வீடு என்பது சுகஸ்தானம், பதினோராம் வீடு என்பது பத்தாம் வீடு என்பது ஜீவனஸ்தானம். அதனால நாலாம் வீடு சுகஸ்தானம் அப்படின்றதுனால உங்களுடைய மூத்தோர்கள், பெரியோர்கள், யாராவது தாய்மார்கள் இருந்தால் அவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகரம் செய்யுங்கள். உளுந்து தானம் செய்யுங்கள். உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.